திருச்சிற்றம்பலம். ஊனமில்லாத வாழ்வை தரும் பெருமான் திருப்பாசூர் வாசீஸ்வரர் திருக்கோயில் பெருமான். நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பிய ஞானசம்பந்தர் வழிபட்ட 274வது திருத்தலம் திருப்பாசூர் என்னும் தலம். தற்போது திருவள்ளூர் மாவட்டத்திலே அமைந்துள்ள இத்திருக்கோயிலுடைய சுவாமி பெயர் பசுபதீஸ்வரர் பாசூர்நாதர். அம்மை பசுபதி நாயகி மோகனாம்பாள் பனைமுலை நாச்சியார் என்பதாகும். தல விருட்சம் மூங்கில். வேணுபுரம் என்று சொல்லக்கூடிய திருத்தலத்திலே பிறந்த ஞானசம்பந்தர் இத்தலத்திற்கு வருகை தந்து பாசு என்று சொன்னால் மூங்கில் என்று பெயர். இந்த தலத்திலே காந்தாரம் என்ற பண்ணிலே அமைந்த பதிகம்பாடி வழிபட்டுள்ளார். இப்பதிகத்தினுடைய கடைக்காப்பிலே ஞானசம்பந்தர் இந்த பதிகத்தை முழுவதும் பாராயணம் செய்பவருக்கு ஊனமில்லாத வாழ்வு கிடைக்கும் என்பதை திண்ணமாகச் சொல்லியிருக்கின்றார். தீர்த்தம் சோம தீர்த்தம் மற்றும் மங்கள தீர்த்தம். ஞானசம்பந்தர், அப்பர், சுந்தரர் மூவரும் பதிகம்பாடி வழிபட்ட அற்புத திருத்தலம். கருவறை அமைப்பிலே கஜபிருஷ்ட விமானம் என்று சொல்லக்கூடிய தூங்கானை மாடம் அமைப்பிலே இந்த திருத்தலம் அமைந்திருக்கின்றது. திருச்சிற்றம்பலம். சிந்தை இடையார் தலையில் மிசையார் சொல்லார் வந்து மாலை வைகும் போழ்தன் மனத்து உள்ளார் மைந்தர் மணாளர் என்ன மகிழ்வார் ஊர் போலும் பைந்தள் மாதவி சோலை சூழ்ந்தபா சூரே. ஆ ஆ ஆ பொங்காடரவும் புனலும் சடைமேல் பொலி வெய்த பொங்கார் கொன்றை சூடியன் உள்ளம் குளிர்வித்த தங்காதவியும் தாமும் வாழும் ஊர் போலும் பைங்கான் முல்லை பல்லரும் பீணும் பாசூரே.
ஏ கண்ணின் அயலே கண்ணொன்றுடையார் கழல் உன்னி எண்ணூ தனையும் அடியார் ஏத்த அருள் செய்வார் உன்னின்றுருக உவகை தருவார் ஊர் போலும் பண்ணின் மொழியார் பாடல் போவா பாசூரே. ஆ ஆ ஆ ஞானம் உணர்வான் காழி ஞான சம்பந்தன் தேனூவண்டும் இன்னிசை பாடும் திரு பாசூர் கானம் முறைவார் கழல் சேர் பாடல் இவை வல்லார் ஊனம் இலராய் உம்பர் வானத்து உரை வாரே வானத்து உறைவாரே வானத்து உறைவாரே. ஏ திருச்சிற்றம்பலம்.